உலகின் வேகமான சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை ஒரு நொடியில 1 கிலோமீட்டர் தாண்டி எதிரியின் ரேடார்களை ஏமாற்றி புல்லட் போல இலக்கை தாக்கும் ஒரு ஆயுதம். இந்திய ரஷ்ய கூட்டு முயற்சியால உருவான இந்த பிரம்மாஸ்திரம் BrahMos பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஜம்மு காஷ்மீரின் தீவிரவாதிகளை தூண்டிவிட்டு பாகிஸ்தான் நடத்திய தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரை நடத்துச்சு. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் வீசப்பட்ட இந்திய ஏவுகணைகள் ஏராளமான தீவிரவாதிகள் அழிச்சாங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா நடத்திய துல்லியமான தாக்குதல்ல BrahMos சூப்பர்சோனிக் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டதா அறிக்கைகள் சொல்லுது. இது உலக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இந்த ஏவுகணையை இந்தியாவின் DRDO மற்றும் ரஷ்யாவின் NPOM இணைந்து உருவாக்கி இருக்காங்க. இது மேட்ச் 3 வரை வேகமா பயணிக்கக்கூடியது மற்றும் நிலம், கடல், வானம் மற்றும் நீர்மூழ்கி கப்பலிலிருந்தும் ஏவவும் செய்யலாம். ஃபயர் அண்ட் ஃபர்கெட் முறைப்படி செயல்படும் இந்த ஏவுகணை மிகுந்த துல்லியமான இலக்கை தாக்கவும் செய்யுது. 2 கட்ட அமைப்பிலிருந்து இயங்கும் இந்த ஏவுகணை முதல்ல சாலிட் பூஸ்டர் இன்ஜின் மூலமா விண்ண ஈட்டது. பிறகு லிக்விட் ராம்ஜெட் இன்ஜின் மூலமா வேகமா பயணமும் செய்யுது. இது தரையில் இருந்து குறைந்தபட்ச உயரத்துல மிக அதிக வேகத்துல பாயவும் செய்யுது. அதை கண்டறிவது கடினம் மற்றும் நிறுத்துவது இன்னும் கடினமாகவும் இருக்கும். 2025 ஏப்ரல்ல $375 மில்லியன் ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியா பிலிப்பைன்ஸிற்கு இரண்டாவது தொகுப்பு BrahMos ஏவுகணையை அனுப்புச்சு. அடுத்ததா வியட்நாம் மற்றும் மலேசியா $700 மில்லியன் ஒப்பந்தத்துல கடற்படை தாக்குதலுக்காக BrahMos ஏவுகணையை வாங்க தயாரா இருக்காங்க. Thailand, Singapore, Brazil, Chile, Argentina, Venezuela, Egypt, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரகம், கத்தார், ஓமன் ஆகிய நாடுகள் இந்தியாவிடமிருந்து BrahMos வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவால ஏவுகணையை விற்பனை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா BrahMos என்பது இந்தியா மற்றும் ரஷ்யாவின் கூட்டு முயற்சியால உருவாக்கப்படும் ஏவுகணைகள். இது இந்தியா மற்றும் ரஷ்யா ரெண்டுமே தலா 50% பங்களிப்பை செலுத்தி இந்த BrahMos ஏவுகணையை உருவாக்கி இருக்காங்க. இந்தியா ஒரு ஏவுகணையை விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் கூட அதுக்கு ரஷ்யாவின் சம்மதம் தேவையா இருக்கு. இதனால வெளிநாடுகள் விருப்பம் தெரிவிச்சாலும் கூட வாங்குவதற்கு தயாரா இருந்தாலும் இந்தியாவால மட்டும் BrahMos ஏவுகணையை விற்பனை செய்ய முடியாத நிலை இப்போ இருக்கு.